வணக்கம் குழந்தைகளே. நாம இன்னைக்கு அலகு பதினொன்றுல தமிழ் பாடத்துல அணில் தின்ற கொய்யா இந்த பாடத்துல வரக்கூடிய கதையும் பாடலும் இப்ப பார்க்கலாம். வில்லுப்பாட்டு மூலம் பார்க்கலாமா? இப்ப பாருங்க, இந்த கதையில வந்து நான்கு பேர் வராங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தா அணில், முயல், நாய், மயில். இந்த நான்கு பேரும் இந்த கதையில வராங்க. என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாமா? தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட, ஆமா வந்தருள்வாள் கலை மகளே. பாருங்க, இந்த கதையில இந்த அணில் தான் என்ன பண்ணுது, ரொம்ப சுட்டி அணிலா இருக்கு. அது ரொம்ப சந்தோஷமா பாட்டு பாடி ஆட்டம் ஆடுது. அதை இப்ப பார்க்கலாமா? டிங்க டிங்கா டிங்கிடி டிங்கா டிங்க டிங்கா டிங்கிடி டிங்காடே, ஆட்டம் ஆடுவேன் பாட்டு பாடுவேன், குட்டி அணில் நானுமே குதித்து ஓடுவேன், தாவி தாவி குதித்து ஓடுவேன், தாவி தாவி குதித்து ஓடுவேன். இப்படி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு ரொம்ப தாகமாயிருச்சு. எங்க போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாமா? போயிட்டு இருக்க பாதையில ஒரு முயலை பாக்குது. முயலை பார்த்து என்ன கேக்குது? குட்டைவால் முயல், என்னை மறக்காத, குட்டைவால் முயல் குட்டி, குட்டைவால் முயல் குட்டி, குட்டி அணில் எனக்கு தான் தின் குடிக்க கொஞ்சம் நீர் கொடு, குட்டி அணில் எனக்கு தான் குடிக்க கொஞ்சம் நீர் கொடு. அப்படி கேட்ட உடனே முயல் குட்டி என்ன தருதுன்னு பார்க்கலாமா? கேழ்வரகு கூழ் இருக்கு, இளநீரும் இங்கிருக்கு, வேண்டியதை நீ குடி, வேண்டியதை நீ குடி, குதித்து போகும் அணில் குட்டி, குதித்து போகும் அணில் குட்டி. இது நல்லா தாகம் தீந்துருச்சு அணில் குட்டிக்கு. தாகம் தீந்து ரொம்ப சந்தோஷமா முயலுக்கு நன்றி சொல்லிட்டு வருது. யார பார்க்க வருதுன்னு பார்க்கலாமா? யார பார்க்க வருது? வர்ற பாதையில மயில பாக்குது. வர்ற பாதையில மயில பாக்குது. இந்த மயில பார்த்து என்ன ஆடுது? பாடுது. ஆட்டமாடு மயிலனா, ஆட்டமாடு மயிலனா, குட்டி அணில் எனக்கு தான் தின்ன கொஞ்சம் பழங்கொடு, குட்டி அணில் எனக்கு தான் தின்ன கொஞ்சம் பழங்கொடு. அப்படி கேட்ட உடனே மயில் வந்து என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாமா? வெள்ளரிக்காய் காய்ச்சிருக்கு, எள்ளு செடி நிறைஞ்சிருக்கு, செவ்வாழை பழுத்திருக்கு, கொய்யாவும் பழுத்திருக்கு, விரும்பியதை நீ எடு, விரும்பியதை நீ எடு, குதித்து போகும் அணில் குட்டி, குதித்து போகும் அணில் குட்டி. அப்படி மயில் சொன்ன உடனே அணில் நல்லா விரும்பி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா ஆடிக்கிட்டே போயிட்டே இருக்குது. அதுக்கு விளையாடணும்னு ஆசை வந்துருச்சு. ஆசை வந்த உடனே பக்கத்துல நாய்க்குட்டி விளையாடுறத பாக்குது. எந்திரி. நாய்க்குட்டி விளையாடுறத பாக்குது. அந்த நாயை பார்த்து என்ன பாட்டு பாடுது? நன்றியுள்ள, பின்னாடி தள்ளி நில்லுமா, நன்றியுள்ள, பின்னாடி தள்ளி நில்லு. நன்றியுள்ள நாயண்ணா, நன்றியுள்ள நாயண்ணா, குட்டி அணில் என்னோடு சேர்ந்து விளையாடவா, குட்டி அணில் என்னோடு சேர்ந்து விளையாடவா. சொன்ன உடனே நாய்க்குட்டி என்ன பண்ணுது? குட்டி அணில விளையாட கூப்பிடுது. எப்படி கூப்பிடுது? செவ்வந்தி பூ தோட்டத்திலே சேர்ந்து விளையாடலாம், கேழ்வரகு கொல்லையிலே குதித்து விளையாடலாம், வாடா கண்ணா வா வா, வாடா கண்ணா வா வா, நீயும் வாடா கண்ணா வா வா, வாடா கண்ணா வா வா.